Welcome to Jarajit Nethra Babynames channel.
INC தனித்துவமானவள், நியூமராலஜி எண் 8. அலானா விலைமதிப்பற்றவள், நியூமராலஜி எண் 2. அலெக்சா பாதுகாவலர் போன்றவள், நியூமராலஜி எண் 7. ஆயிலா மலை போன்றவள், நியூமராலஜி எண் 7. ஆஸ்தா அன்பு கொண்டவள், நியூமராலஜி எண் 1. ஆசா நம்பிக்கை உள்ளவள், நியூமராலஜி எண் 1. ஆஸ்ரிதா தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 8. இயானா அழகிய பூ போன்றவள், நியூமராலஜி எண் 4. எஸ்ரா உதவி செய்பவள், நியூமராலஜி எண் 6. கியானா இரக்கம் உள்ளவள், நியூமராலஜி எண் 6. சாரிணி பின்பற்றுபவள், நியூமராலஜி எண் 9. சாண்ட்ரா பாதுகாவலர் போன்றவள், நியூமராலஜி எண் 7. நிர்சரா இளமையானவள், நியூமராலஜி எண் 7. பிரிட்டா வலுவானவள், நியூமராலஜி எண் 5. மகேனா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 9. மிரேயா அற்புதமானவள், நியூமராலஜி எண் 5. மெர்சி கருணை உள்ளவள், நியூமராலஜி எண் 6. ரெஜினா ராஜாவின் ஆலோசகர், நியூமராலஜி எண் 4. ரேயாசா தந்திரன் போன்றவள், நியூமராலஜி எண் 9. லவிசா தந்திரமானவள், நியூமராலஜி எண் 2.
Thank you for watching this video. Please like, share and subscribe.